திருவள்ளூர் தனி தொகுதியில் போட்டியிடும் திமுக கூட்டணி CONGRESS வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் இன்று திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து உளுந்தை கிராமத்தில் வாக்கு சேகரிக்க வேட்பாளர் சசிகாந்த் செந்திலுடன் Tiruvallur M L A V G Rajendran மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் வந்திருந்தார்கள். அப்போது எம்எல்ஏ ராஜேந்திரன் பேச ஆரம்பித்த போது, எம்எல்ஏவாக இருந்து நீங்கள் என்ன செய்தீர்கள், எதுவும் செய்யாத எப்படி ஓட்டு கேட்டு வந்திருக்கிறீர்கள் என ஆவேசத்துடன் கேட்க ஆரம்பித்தார்கள். இதனால் கோபமடைந்த எம்எல்ஏ ராஜேந்திரன், தைரியம் இருந்தால் திராணி இருந்தால் இங்கே வந்து பேசுங்கள் என சொல்லியபடி, இந்த சாலையை போட்டது நாங்கள் தான், இந்த டேங்கை கட்டி கொடுத்தது நாங்கள் தான் என்று தெரிவித்தார். மகளிர் பேசிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் பொதுமக்கள் ஊர் தலைவருக்கு ஒரு பிரச்சனை வந்தபோது ஏன் நீங்கள் அதில் தலையிடாமல் இருந்துவிட்டு இப்பொழுது எப்படி ஓட்டு கேட்க இங்க வரலாம் என ஆவேசமாக பேசவே அங்கிருந்து புறப்பட்டார்கள். இருப்பினும் திமுக ஆதரவாளர்கள் கிராமத்தில் எதிர்த்து குரல் கொடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் மேலும் பரபரப்பாக காணப்பட்டதாக தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.